Packia Teacher Channel பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது யூ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சரியா? யூ அப்படிங்கிறது இ கூட்டல் ஊ, யூ. இ கூட்டல் ஊ, யூ. இ கூட்டல் ஊ, யூ. சொல்லுங்க நீங்க. ஏற்கனவே ஏயா இ யூ எழுத்து வரும் சொற்களை எப்படி வாசிக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரியா? இப்போ யூ எழுத்து வரும் சொற்களை நம்ம பார்க்கலாம். பாருங்க. யூ ஹ இம் யூகம், யூ ஹ இம் யூகம், யூ ஹ இம் யூகம். சொல்லுங்க. ம் சரி. யூ ப இம் யூபம், யூ ப இம் யூபம், யூ ப இம் யூபம். சொல்லுங்க நீங்க. ம் சரி. You row euro, you row euro, you row euro. நீங்க சொல்லுங்க. யூஹி இத்த இல் யூகித்தல், யூஹி இத்த இல் யூகித்தல், யூஹி இத்த இல் யூகித்தல். நீங்க சொல்லுங்க. வி யூ ஹ இம் வியூகம், வி யூ ஹ இம் வியூகம், வி யூ ஹ இம் வியூகம். நீங்க சொல்லுங்க. அடுத்து வாங்க. நே இ யூ இர் நெய்யூர், நே இ யூ இர் நெய்யூர், நே இ யூ இர் நெய்யூர். நீங்க சொல்லுங்க. ம் சரி. சே இ யூ இர் செய்யூர், சே இ யூ இர் செய்யூர், சே இ யூ இர் செய்யூர். நீங்க சொல்லுங்க. ம் சரி. ஆ ல டி யூ இர் ஆலடியூர், ஆ ல டி யூ இர் ஆலடியூர், ஆ ல டி யூ இர் ஆலடியூர். நீங்க சொல்லுங்க. ம் சரி. வா டி யூ இர் வாடியூர், வா டி யூ இர் வாடியூர், வா டி யூ இர் வாடியூர். நீங்க சொல்லுங்க. ம் சரி. ம ரை யூ இர் மறையூர், ம ரை யூ இர் மறையூர், ம ரை யூ இர் மறையூர். நீங்க சொல்லுங்க.
கி யூபா கியூபா கி யூபா கியூபா கி யூபா கியூபா. நீங்க சொல்லுங்க. ம் சரி. நே இ யு இற்று நெய்யூற்று நே இ யு இற்று நெய்யூற்று நே இ யு இற்று நெய்யூற்று. நீங்க சொல்லுங்க. ம். கை யு இட்டு கையூட்டு கை யு இட்டு கையூட்டு கை யு இட்டு கையூட்டு. நீங்க சொல்லுங்க. ஆ சரி. அடுத்து பாருங்க. பாடியூர் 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 பாடியூர். நீங்க சொல்லுங்க. திடியூர் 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 திடியூர். நீங்க சொல்லுங்க. ம் திரும்ப ஒரு தடவை சொல்லலாமா? யூகையும் யூகம் யூபையும் யூபம் யூரோ யூரோ யூகி இத்தயில் யூகித்தல் வியூகயும் வியூகம் நெய்யூர் நெய்யூர் சேயூர் செய்யூர் ஆலடியூர் ஆலடியூர் வாடியூர் வாடியூர் மறையூர் மறையூர் கியூபா கியூபா நெய்யூ இற்று நெய்யூற்று கையூ இட்டு கையூட்டு பாடியூர் பாடியூர் திடியூர் திடியூர். ஆ சரி. இப்போ இந்த பதினஞ்சு வார்த்தையை படிச்சிட்டீங்க. இதை இன்னும் நல்லா படிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஒரு நோட் எடுத்து எழுதணும். பாடி யூ இர் பாடியூர் பாடி யூ இர் பாடியூர்னு சொல்லிக்கிட்டே எழுதணும் அஞ்சு தடவை. எழுதும்போது தான் இது என்ன எழுத்து அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒவ்வொரு எழுத்தும் நல்லா தெரியும், எப்படி இந்த வார்த்தையை வாசிக்கணும்னு தெரியும். அப்புறம் உங்களை வாசிக்க சொன்னால் நீங்கள் என்ன செய்ய மாட்டீங்க? ஒவ்வொரு எழுத்தாக யூகயும் யூகம் யூபயும் யூபம்னு வாசிக்க மாட்டீங்க. எப்படி வாசிப்பீங்க?
யூகம், யூபம், யூரோ, யூகித்தல், வியூகம், நெய்யூர், செய்யூர், ஆலடியூர், வாடியூர், மறையூர், கியூபா, நெய்யூற்று, கையூட்டு, பாடியூர், திடியூர் அப்படின்னு வாசிப்பீங்க. சரியா? இந்த யூ எழுத்து வரும் சொற்களை வாசித்துட்டு எப்படி இருக்கு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோவை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா Packia Teacher சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Bye bye.